தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்ற வேண்டி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். பல தலைவர்கள் பட்டியல் வெளியேற்றம் பற்றி போராட்டங்கள் நடத்தியிருந்தாலும், புதிய தமிழக நிறுவனர் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் பட்டியல் வெளியேற்றம் பற்றி இந்த மக்களுக்கு புரிய வைத்து போராட்டம் நடத்திய பிறகுதான் பட்டி தொட்டியெல்லாம் இந்த பட்டியல் வெளியேற்றம் அனைத்து கிராமங்களுக்கும் சென்றது. குறிப்பாக டாக்டர் ஐயா அவர்கள் அறிவித்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், மாநாடுகள் சிறப்பு வாய்ந்த 10,000த்துக்கு மேற்பட்ட கிராமங்களில் உண்ணாவிரதம். இதன் மூலம் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தின் அவசியத்தை தேவேந்திர வேளாளர் மக்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த பட்டியல் வெளியேற்றம் கேட்டு இந்த சமுதாய மக்கள் போராடும் போது இந்த திகாக்காரங்க, இந்த கம்யூனிஸ்டுக்காரங்களாம் வந்து, ஐயோ டாக்டர் krishnasamy இந்த மக்களை தவறாக வழி நடத்துகிறார், அவர் பிஜேபி பேச்சை கேட்டு நடக்கிறார், ஆர்எஸ்எஸ் பேச்சை கேட்டு நடக்கிறார், இந்த மக்கள் பட்டியல் வெளியேற்றம் பெற்றுவிட்டால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் பறிபெறும், படிப்பு கிடைக்கக்கூடிய முன்னுரிமைகள் பறிபெறும் என்று கூப்பாடு போட்டார்கள். வேறு இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க ஒவ்வொரு மாவட்டமாக போய் பட்டியல் வெளியேற்ற எதிர்ப்பு கூட்டங்களும் நடத்தினாங்க. சில கைக்கூலிகளை கையில் வைத்துக்கொண்டு இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க, இந்த திகாக்காரங்களும் இதே வேலையை பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்க, இந்த பட்டியல் வெளியில் இருந்துக்கிட்டு இந்த தேவேந்திர குல வேளாளர்களும் இந்த ஆதி திராவிடர்களும் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். என்னன்னா, இன்னைக்கு வழங்குகின்ற வேலை வாய்ப்பு அவங்களுக்கு வந்து அருந்ததியர்களுக்கு வந்து ஒரு 3% உள் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இந்த 3% உள் இடஒதுக்கீடுனால இன்னைக்கு இந்த பூர்வீக தமிழ் குடிகள் தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர் சமுதாயம் இன்னைக்கு வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க வேலை வாய்ப்புகளை. எப்படின்னா, இன்னைக்கு பல்கலைக்கழகங்களில் வழங்கப்பட்ட பணியிடங்களில் அதிகமான எல்லா பணியிடமும் வந்து இன்னைக்கு வந்து அருந்ததி சமுதாயத்துக்கு கொடுத்துருக்காங்க. அது போக தமிழக அரசு சில துறைகளில் வேலை வாய்ப்புகளை வந்து இன்னைக்கு வந்து அறிவிச்சாங்க. ஒரு 146 அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இது பணியிடங்கள் அறிவிச்சாங்க. அதில் பட்டியல் சமுதாயத்துக்கு வந்து 29 பணியிடங்களை ஒதுக்கிட்டாங்க. இந்த 29இல் 17 பணியிடங்கள் அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு ஒதுக்கிட்டாங்க, எஸ்சிஏ. மீதி 12 பணியிடங்கள் தான் தேவேந்திர வேளாளர்களுக்கும் ஆதித்திராவிடர்களுக்கும் ஒதுக்கப்பட்டது பணியிடங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட்டில் வந்து முனிசிபாலிட்டி கார்பரேஷன்லாம் சேர்ந்து மொத்தம் ஒதுக்கப்பட்ட பணியிடங்களில் 3% இருக்க அருந்ததியர்களுக்கு வந்து 252 பணியிடங்களும், 15% பணியிடங்கள், இது இடஒதுக்கீடு உள்ள தேவேந்திர வேளாளர்கள், பறையர் சமுதாயம் மற்றும் சில சமுதாயங்களுக்கெல்லாம் சேர்த்து 15% இடஒதுக்கீடு உள்ளவங்களுக்கு 212 பணியிடங்கள் மட்டும்தான் அந்த அரசு ஒதுக்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ 16/9/2024 வேலூர் திருவள்ளுவர் யூனிவர்சிட்டியில் ஒம்பது பணியிடங்களில் நாலு பணியிடங்கள் வந்து எஸ்சிஏ அருந்ததியர்களுக்கு ஒதுக்கிட்டாங்க. எஸ்சிக்கே இல்லை. இன்னைக்கு இந்த பூர்வீக குடிமக்கள் அந்த 3% உள்ளிடக்கிறனால பெரும் பாதிப்பு ஆளாகிறாங்க. இன்னைக்கு பட்டியலை விட்டு, பட்டியலில் இருந்து நீங்கள் வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது, வேலை வாய்ப்பு பறி போயிரும், அது போயிரும்னு இந்த கத்துன இந்த கம்யூனிஸ்டுகள் இன்று இந்த பாதிக்கப்படும் போது எங்கே போனாங்கன்னு தெரியல. இன்னைக்கு இந்த பட்டியலில் இருக்கவங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்குல்ல? இன்னைக்கு இது பட்டியல் வெளியிட வேண்டாம்னு சொன்ன நீங்கள் வந்து எதிர்ப்பா நீங்கள் பண்ணீங்களா? இன்னைக்கு அப்புறம் அந்த மக்களுக்கான உரிமைக்கு நீங்கள் போராடணுமா வேண்டாமா? திருநெல்வேலியில் வந்து கூட்டம் போட்டீங்க. அதை நாங்கள் எதிர்த்து கேட்டோம். இந்த கம்யூனிஸ்ட்காரங்களுக்கும் எங்களுக்கும் புதிய தமிழகத்துக்கும் இது போர்க்களமாச்சு. வழக்கு பதிவு பண்ணாங்க. வழக்கெல்லாம் பயங்கரமான வழக்காச்சு. இன்னைக்கு எங்கே போனீங்க நீங்கள் கம்யூனிஸ்டுகள்? இந்த பூர்வீக குடிகள் வந்து பாதிக்கப்படுறாங்களா? நீங்கள் எப்படி கேட்பீங்க? உங்களுக்கு தேவை வந்து அந்த தொழிற்சங்கத்தவாதிகள், தொழிற்சங்கத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு பணம் வேணும். உண்டியல் குலுக்கி உங்களுக்கு பணத்தை நீங்கள் சம்பாத்தியம் பண்ணணும். சாம்சங் நிறுவனத்தில் தொழிலாளர்களுக்கு நீங்கள் போராடினீங்க. போராட வேண்டாம்னு சொல்ல அந்த தொழிலாளர்கள் போராடுறீங்க. அவங்க வந்து 30,000 ரூபா, 40,000 சம்பளம் வாங்குற அந்த தொழிலாளர்களுக்கு போராடினீங்க. நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்கு நீங்கள் தொழிலாளர்கள்னு தோழர்னு சொல்லுதீங்க, காவலர்கள்னு சொல்லுதீங்க. கம்யூனிஸ்டுக்காரங்களாம் ஒரு நேரம் நான் சிறு வயதில் இருக்கும்போது அப்படி தான் ஒரு நினச்சேன். ஒரு போராட்ட குணம் உள்ளவங்க, அவங்க தொழிலாளர்களுக்கு போராடக்கூடியவங்க, நியாயத்துக்கு போராடக்கூடியவங்கன்னு நினச்சேன். அந்த மாஞ்சோலை மக்களுக்கு நீங்கள் என்ன போராட்டம் பண்ணீங்க? ஏன் அங்கே வந்து அந்த மாஞ்சோலை மக்கள் வந்து வேலை வாய்ப்பு இழந்துட்டாங்க, இன்னும் அவங்ககிட்ட போனால் நம்ம எதுவும் வசூல் பண்ண முடியாது, அந்த நோக்கத்தில் தான் நீங்கள் அந்த மாஞ்சோலை மக்களை நீங்கள் கைவிட்டீங்களா? நீங்கள் வந்து இந்த கம்யூனிஸ்டுகள் வந்து ஒரு நேரம் நல்ல ஒரு இதாக இருந்தது. கம்யூனிஸ்ட்னா ஒரு பயம் இருக்கும், போராட்ட குணம் உடையவர்கள்னு. ஆனால் இன்னைக்கு உங்கள் போராட்ட குணம்லாம் எங்கே போச்சுன்னு தெரில. இன்னைக்கு வந்து இந்த பூர்வக்குடி தேவேந்திரர்களும் இந்த ஆயத்தீர்வையாளர்களும் எவ்வளோ பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இந்த இவங்களுக்கு அவங்க 3% கொடுக்கட்டும், வேண்டாம்னு சொல்லல. அந்த 3%க்கு அப்புறம் 15% எடுக்கக்கூடாதுன்னு தானே நாங்கள் போராடிட்டு இருக்கோம். நீங்கள் கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அந்த புள்ளி விவரமாக நீங்கள் அந்த அரசுகிட்ட சொல்லியிருக்கணும்ல. சொல்லி அவங்களுக்குரிய இடஒதுக்கீடு அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கணும்ல. இப்போ எங்கே போனீங்க கம்யூனிஸ்டுகளே?
இன்னைக்கும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு இது உண்மைத்தன்மை தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. அருந்ததியர்கள் வந்து ஒரு நலிவடைந்தவங்க நலிவடைந்தவங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு வேண்டாம் கொடுக்க வேண்டாம்னு யாரும் சொல்ல, டாக்டர் ஐயாவும் சொல்லிட்டாங்க, 3% கொடுங்கன்னு தான் சொல்றாங்க. 15%ல எடுக்காதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த 15%லேருந்து எடுத்துட்டீங்க. எவ்வளோ பெரிய பாதிப்புகள். கம்யூனிஸ்டுகள்னா ஒரு பெரிய ஒரு இதுல இருந்து கம்யூனிஸ்ட் நீங்களே உங்களை வந்து இன்னைக்கு தரம் தாழ்த்தி கொண்டு போயிட்டீங்க. தயவு செய்து கம்யூனிஸ்டுகள் நீங்க வந்து ஒரு நியாயத்துக்காக போராடக்கூடியவன்னு நினைச்சோம். ஆனா நீங்க வந்து இந்த திமுகவின் கைக்கூலியா மாறிட்டீங்க. திமுக கொண்டு வந்த அந்த ஒரு 3% உள்ளீடு சட்டத்தை வந்து நம்ம எதிர்க்கக்கூடாதுன்னு நினைச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க பதவி சுகத்துக்காக. வரலாறு உங்களை மன்னிக்காது. நன்றி.